மண்ணுயிர் காப்போம் திட்டம் அறிமுகம். ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி பயிர் கடன் வழங்க இலக்கு. மானிய விலையில் பண்ணை கருவுகள் விவசாய திட்டங்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் கோடி வேளாண் பட்ஜெட்டில் அறிவிப்பு. அன்பானவர்களே, மனிதர்கள் யார் தெரியுமா? விதை விதை மாதிரி. அவங்க மனசு வந்து விளை நிலங்கள் மாதிரி, அந்த விதையை விளைவிக்கும் நிலங்கள் மாதிரி. இது கரெக்டாக இருந்துச்சுன்னா இயற்கையானது மழையையும் சத்தையும் உரத்தையும் தந்து அவங்க மிகப்பெரிய ஆலமரமாய் வந்து விளங்க வைக்கும். ஆனால் அந்த மனசும் அந்த விதையும், மனிதன் என்ற மனதும் அந்த விதையும் சரி இல்லையே என்றால் அது காக்கிறது எல்லாம் அரசாங்கம் தான் துண்ணும். இங்கே யார் சரியாக இருக்கணும்? மக்கள் சரியாக இருக்கணும். மக்கள் அடிப்படையே சரியில்லை. அந்த விதையிலிருந்து வரக்கூடிய வேரோ மரமும் சரியில்லை அப்படின்னாக்கா அரசாங்கம் தப்பாக தான் இருக்கும். நீ சரி நீ சரியாக இருக்க வேண்டும். வேளாண் பட்ஜெட்டில் அறிவிப்பு. பட்டதாரி இளைஞர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மானியமா? ஆமாம். ஏங்க எதுக்குங்க மானியம்? இந்த மானியம் என்பது என்ன தெரியுமா? சூனியம் வச்சுக்கிற மாதிரி, அவனுக்கு அவனே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. ஏன் எப்பேற்பட்ட விளைச்சல் தந்ததுங்க இந்த பூமி, எப்பேற்பட்ட விவசாயம் நடந்து கொண்டு இருக்குதுங்க இந்த பூமி. அவன் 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 ஏரி பரம்புக்கு, காவா பரம்புக்கு, நத்தம் பரம்புக்கு, ஏரி பரம்புக்கு எல்லாத்தையும் அந்த அரசியல்வாதி, அப்புறம் அந்த தலைவன், அப்புறம் அந்த கவுன்சிலர் எல்லாம் கூறு போட்டு விற்றுட்டாங்க. மக்களால் வாழவும் முடியல. அதை ஏற்கனவே வாழ்ந்துக்கிட்டு இருந்த பாம்பு கீம்பு அதுங்களையும் வாழ முடியல. இப்போ எதுக்கு மானியம்? வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விவசாயிகளாக மாறுங்கள், விவசாயிகளாக மாறுங்கள். கம்ப்யூட்டரை தின்னா, பணத்தை துண்ணா நீ பெரிய ஆள் ஆடுவியா? ஆ கம்ப்யூட்டரை துண்ணுட்டா நீ பெரிய அறிவாளி ஆயிடுவியா? நீ பெரிய ஒரு மானியம் கொடுத்துட்டா நீ பெரிய விவசாயி. விவசாயி இல்லை என்றால் இங்கே எவனும் சோறு துண்ண முடியாது. உலக எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் விவசாயமாக இருக்கியா? மண்ணுயிர் காப்போம் திட்டம் அறிமுகம். சிரிக்கிறதா எதில் சிரிக்க, எந்த வழியாக சிரிக்கிறதுன்னு தோணும். நீ யார் மண்ணுயிரை காப்பாற்றுறதுக்கு? அதுதான் இன்னமும் நீ பண்ண அக்கத்தனம் அராஜகம் எல்லாத்தையும் பொறுத்துக்கின்னு கனிம வளத்தை வெட்டி துண்டுட்ட, நாசம் பண்ணிட்ட, தீக்கிரையை ஆக்கிட்ட, மரங்களை வெட்டிட்ட, அணுகுண்டு மயிறு குண்டுன்னு தயாரிக்கிறேன்னு சொல்லி பொல்யூஷனை உருவாக்கிட்ட, எங்கே பார்த்தாலும் குப்பை கூளம், வைரஸ் நோய், கொடிய நோய்கள் எல்லாம் பட்டு நீ நான் மண்ணுயிரை காப்பாற்றுறது இன்னும் இவ்வளோ அயோக்கியத்தனங்கள் பண்ணி இன்னும் மண் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. விவசாயம் சீமாவில் மயிரை பிடுங்குறனுங்க வந்துட்டீங்க கோடம்பாக்கத்துக்கு. நீங்கள்லாம் விவசாயம் என்பதை எம்ஜிஆர் மட்டும் இன்னைக்கு உயிரோடு இருந்தனாலும் உங்களெல்லாம் அடித்து நொறுக்கி இருப்பார். அவர் பாடன விவசாயி. ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு கோடி உணவு மானியமாக. அதில் என்ன போட்டிருக்குனாக்கா, ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்போருக்கு நடைமுறை முதலீட்டு கடனுக்கான வட்டி மானியத்திற்கு ரூபாய் இருநூறு கோடி ஒதுக்கப்படுகிறது. ஏங்க நான் உங்களுக்கு கேட்குறேன், இந்த ஆடு மாடு கோழி மீன் எல்லாம் ஆசைப்பட்டு தான் நான் வளர்க்குறோம். ஆ அது மேலே ஆசை வைக்கிறோம், காதல் பண்ணுறோம், லவ் பண்ணுறோம். அப்புறம் எப்படிங்க அதை வெட்டி துண்ணத்துக்கு மனசு வருது? அதை விற்கிறது, அதை வெட்டுறது, துண்டுறது, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
எப்படிங்க இந்த மாதிரி ஒரு ஒரு குரூரமான ஒரு எண்ணம், காதல் பண்ணி லவ் பண்ணி வளர்த்து அதை விற்கிறது, அதை வெட்டி தின்றது. காந்தி சொன்னார், புலால் உண்ணாதே. மிகப்பெரிய நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், புலால் உண்ணுவது தவறு வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே அப்படியா இருக்குது? அதெல்லாம் பாவம் தான் பார்த்துன்னு இயற்கை வேட்டு வைக்க போகுது, பார்த்துக்குங்க. வேட்டு வைக்க போகுது, பார்த்துக்குங்க. ஒரு கிராமத்துக்கு ஒரு பயிர், அது என்னங்க அது? ஒரு கிராமத்துக்கு ஒரு பயிர். விதை கிராம திட்டத்தின் கீழ் பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி பத்து டன் தரமான நெல், சிறுதானியங்கள், பயறு வகைகள், எண்ணெய் வித்து விதைகள் ஐம்பது முதல் அறுபது சதவீத மானிய விலையில் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்திட ரூபாய் முப்பத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கப்படுகிறது. ஏங்க ஆள் இல்லாத டீ கடையில் யாருக்கு டீ ஆத்திக்கிறார்? அவருக்கேவா? ஆ லஞ்சம் ஊழல் பண்ணவெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வரிசையில் நிற்கிறான், எவனும் கமிஷனும் கொடுக்க போகிறது இல்லை. இப்போ யார்கிட்ட கமிஷன் வாங்குறதுக்கு இந்த திட்டங்கள்லாம்? பாருங்க, சோமாலியா ஆகிப்போச்சு, தஞ்சாவூர் விளைவு அதுவே வந்து தரங்கெட்டு போய் வறட்சி ஆகிப்போச்சு. அங்கே வந்து விதையிலேயே ரசாயனத்தை கலந்துட்டான். குருவி, காக்கா குருவி கூட அந்த விதைகளை தின்ன போகிறது இல்லை, எங்கேயும் பயிரும் விளைய போகிறது இல்லை. இப்போ வரப்போகிறது எல்லாமே பேரிடர்கள் தான். இப்போ இவ்வளோ பணம் எதுக்காக ஒதுக்கணும் இவர்? ம் இல்லை, எதுக்காக ஒதுக்கணும்னு கேட்குறேன். விவசாயம்லாம் சினிமாவில் நடிக்க மாட்டான். நாலாவது முறையாக வேளாண் பட்ஜெட்டு. ஆமாம் அன்பானவர்களே, நானூறு மர வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்தாலும் இங்கு விளைவதற்கு நிலம் இல்லை, எல்லாம் தரம் கெட்டு விட்டது, சோமாலியாக மாறிடுச்சு. யார் மாற்றினா? மக்கள் தான் மாற்றினா. இளைஞர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்காக கத்தி நிற்கிறேன். உங்கள் பிள்ளைங்க ரோட்டில் நிற்கிறாங்க, அது பேர பிள்ளைங்க நாளைக்கு சோறு இல்லாமல் ரோட்டில் நிற்க போகுது. இன்றைக்கி ரொம்ப குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பாவம், ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே மாறை காட்டி தொப்புளை காட்டி பத்து பேர்கிட்ட படுத்து தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற அப்பா கிப்பா குழந்தை கிழந்தை எல்லாரையும் காப்பாற்றுது. தயவு செஞ்சு தயவு செஞ்சு இளைஞர்களை திருந்துங்கள். தயவு செய்து இந்த ஓட்டுக்கு காசு வாங்கிறது, இந்த பிரியாணி வாங்கி துண்ணுறது, இப்படி நாட்டை சீரழித்து விடார்கள். கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ். அம்மாங்க பாவம், குழந்தைங்க பாவம். ரூபாய் நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் என்னது ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி திட்டங்களாம். ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கோடிக்கு எதுக்குங்க திட்டம்? பத்து ரூபா செலவு இல்லாமல் ஒரே ஒரு திட்டம் இருக்குது. அது என்ன திட்டம்? உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும், என் வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். இங்கே எல்லாருமே மற்றவன் வாழ்க்கையை வாழ்ந்துன்னுக்கிறான். அப்படி வாழலாமா? அவன் யார்? அவன் என்ன? அவன் என்ன? அவன் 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 வாழ்க்கை நமக்கு எப்படி சீராகும் சிறப்பாகும்? அவன் மற்றவன் வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது, நம்ம வாழ்க்கையை மட்டும் நம்ம வாழ்ந்தால் போதும், இந்த உலகமே சிறப்பாக. ஒவ்வொருத்தவனும் அவன் வாழ்க்கையை வாழ்ந்தால் உலகத்தில் எதுக்கப்பா பிரச்சனைகள் வரப்போகிறது?
எதுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது? அதனால் அன்பானவர்களை, இளைஞர்களை, மீண்டும் மீண்டும் நான் உங்களிடம் கேட்கிறேன், எலெக்ஷன் வந்திருக்குது, காசு வாங்கிட்டு ஓட்டு வாங்கிட்டு உங்கள் அப்பா அம்மா ஓட்டு போடுறாங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மாவை ஒதுக்கி விடுங்கள். அப்பா அம்மா வேண்டாம். எப்போ உங்களை ஒழுங்காக வளர்க்காத பெற்றோர்கள், ஆசிரியர்கள், காசுக்கு மருத்துவம் பார்க்குற டாக்டர் காசுக்கு அதெல்லாம் வேணாம், அவங்கள பற்றி விட்டுரு. உலக அழகி போட்டி தொடக்க விழா. ம் ஆமாம், இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் நடைபெறும் உலக அழகி போட்டிக்கான பிரமாண்ட தொடக்க விழா டெல்லியில் நேற்று கோலாகலமாக நடந்தது. இதில் பங்கேற்ற பல்வேறு நாடுகளை சேர்ந்த அழகிகளை படத்தில் காணலாம். உலக உண்மையான உலக அழகிக்கு நாடை ஈடை நகை இகை எதுவும் தேவையில்லை, நிர்வாணமாக இருந்தாலே போதும், அதுவாக சிறப்பான அழகி. அதை காட்டிலும் சிறந்த அழகி யார் என்றால் தான் தவறான முறையில் பெற்ற குழந்தையை கூட ஆமாம் குப்பை தொட்டியில் போட்டுறாமல் பத்து பேர்கிட்ட படுத்து அவளை பெரிய மேதையாக மாற்றுகிறார். மேலை நாடுகள் அந்த மாதிரி நிறைய பேர் பெரிய பெரிய மேதைகளை உருவாக்குகிறார்கள். பத்து பேர்கிட்ட படுத்து அவள் சிறந்த அழகி. ஆமாம், அவள் கண் அப்படியே எரிச்சிடும், அவள் வந்து பார்வை அப்படியே பட்ட உடனே ஏதோ மனசு வந்து கடலில் விட ஆழம் இல்லை, அவள் நல்ல தாய் அல்ல. புரியுதா? நல்ல தாய் என்பவள், அழகி என்பவள் தன்னுடைய தன் உயிர் மானம் போனாலும் தன்னுடைய குழந்தையை உயர்த்துகிறாள் பார், அவள் தான் தாய், அவள் தான் சிறந்த தாய், அவள் தான் மிகப்பெரிய அழகி உலகில். பத்து லட்சம் பனை விதைகள் நடப்படும். தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க லட்சம் கோடி லட்சம் கோடி லட்சம் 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 கோடி பனை மரம் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஆனால் வறண்டு போயிருக்கு, நீர் இல்லாமல் காஞ்சி போய் கறி இப்படி விழுந்து கிடக்கு, இப்படி விழுந்து கிடக்கு. நான் பார்க்குறேன், நான் ஊர் சுற்றுறேன், I'm a traveller. அதை காப்பாற்றினா போதும். புதுசாக பத்து லட்சம் பனை விதைகள் வேண்டுமா? மக்கள் இருக்காங்கல்ல, மக்கள் மானங்கெட்ட மக்கள், மதிகெட்ட மக்கள், சுரை இல்லாத மக்கள், சுருதி இல்லாத மக்கள், தேச துரோகிகள், இந்த உலகையே அழித்தவர்கள் மக்கள். மக்கள் இவங்களால தான் இன்றைக்கி எல்லாமே நாசமாக போயிட்டு இருக்கு. அவனை சுற்றி தானே இருக்குது பனை மரங்கள், அதை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய பொறுப்பு அல்லவா? புதுசாக பனை மர விதைகள் வேண்டுமா? கமிஷனா? காசை காசு பணம் தொடு மணி மணி. பட்ஜெட் மீது விவாதம். ஆமாம், எல்லாம் அப்படி தான், விவாதம் தான். விவாதம் இல்லாமல் எதுவும் இல்லைல்ல. பட்ஜெட் மீது எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுக்கான புது பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் மீதான விவாதம் நடக்கிறது. ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேச இருக்கிறார்கள். பேசுங்க பேசுங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த நாலாவது பட்ஜெட்டு ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னால், அதுக்கு அதுக்கு முன்னால் தான் ஒன்றும் இல்லைல்ல, இதுவும் ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் நான் ஆயிரம் வரும், எதுவுமே ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு விஷயந்தான், மக்கள் ஒழுங்குபட வேண்டும், திருத்தப்பட வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும். உன் வாழ்க்கை நீ வாழ், இன்னொருத்தவங்க வாழ்க்கை நீ வாழாத. மெயினாக இந்த துட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறது, பிரியாணி துண்டுறது, குடிக்கிறத நிறுத்திட்டாலே உல உலகம் சூப்பர் ஆகிடும். மதிகட்ட மாநிலம், மதிகட்ட மாநிலம், அறிவு கட்ட மாநிலம், அசிங்கமாயில உங்களுக்கு பெத்த குழந்தைங்களை கொன்னுக்கிட்டு இருக்கியே, நீ செய்கிற பாவம் உன் பிள்ளைங்க உன் கண்ணு எதிர்க்க சாவுது.
நடிகை கௌதமியிடம் நில மோசடி. ம் ஆமாம், முக்கிய குற்றவாளி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. அந்த கலப்பைகளுக்கு அறுபத்தி மூணு வயசாம். ம் இப்போ போனவன் குண்டர் சட்டம் குண்டர் சட்டம் ஒன் இயராக போனவனே செத்து போடுவான். இல்லைன்னா இவங்க அவனுங்க அவனுங்களே வெளியே விட்ருவானுங்க, அவங்களே வெளியே விட்ருவாங்க. அதான் ஏப்பா ஜெயில் வந்து பா சொர்க்கம் மாதிரி இருக்குதான். கஞ்சா கிஞ்சா தண்ணி கிண்ணி பொண்ணு கிண்ணு எல்லாம் கிடைக்குதுன்றான். ஜாலியாக தான் இருக்க போகிறான். அதனால் அன்னைக்கே என்ன பண்ணிருக்கணும், உரி உரின்னு கோழி உரிக்கிற மாதிரி உரிச்சிருக்கணும். கடவுளுக்கு அடுத்தபடியாக காவல்துறையினரை சொல்லுவார்கள். காவல்துறை பக்கத்துலேயே குற்றவாளி இருக்கான், இந்த பக்க அவன் ஜோபிலே கன்னுக்குது, எடுத்தவனை சுட்டு தள்ளிட்டு போகிறத விட்டுட்டு அவங்க ஜால்ரா சொரிஞ்சு விட்றது. ஐயோ கருமம், என்ன இழவு. காவல்துறை என்பது என்ன தெரியுமா? அந்த உலகத்தையே காவுந்து கடவுள் கூட மயிறு கிடையாதுயா. காவல்துறை தான் தெய்வம். அவங்க பக்கத்தில் இருக்கிற குற்றவாளியை சுருத்தி எவ்வளோ நேரம் அவங்களுக்கு சுட்டு தள்ள வேண்டியது தானே. டான் செட் சீட்டா ம் டான் செட் சீட்டா நுழைவுத் தேர்வுக்கான ஆல் டிக்கெட் என்று வெளியீடா. ம் நான் கேட்குறேங்க, இப்போ இந்த என்னது எம்பிஏ எம்சிஏ படிப்புள்ள சேர்த்துக்கு மாணவர்களுக்கு ஓகே, முதல்நிலை தேர்வு, நுழைவுத் தேர்வு. ஆமாம், இந்த எம்சிஏ இந்த அப்புறம் ஒரு ஆமாம் எம்பிஏ ஏற்கனவே நம்ம ஆசிரியர்களாக வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த தேர்வுலாம் எழுதி வந்தாங்களா, இல்லை யாரையாவது படுக்க விட்டுட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வேலைக்கு வந்துட்டாங்க? கேட்குறேன், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் வாங்குறிய, ஒரு கிளாஸில் நாற்பது பேர் ஐம்பது பேர் அறுபது பேர்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேணாமா? ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவன் புரியலன்றான், படிக்கலைன்றான், என்ன புடுங்கலன்றான், தேர்ச்சியில் பாஸ் ஆகலான். ஏடா ஆசிரியர் அறிவு கட்டவனுங்களை, ஆசிரியர் படிச்சிருக்கானா, அதை சொல்லிக் கொடுக்குற தகுதி அவனுக்கு இருக்குதா? ம் ஐம்பது லட்சம்ன்ற ஒரு சீட்டுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சர் வைடா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சர் வை. வேளாண் பெருமக்களை உயிராக நடக்கிறோம். இது சென்னை நியூஸுங்க. இது விவசாயிகளின் மேன்மைக்கான திட்டங்களை தீட்டுகிறது திமுக அரசு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. பக்கத்துலேயே ஒரு நியூஸ் பாருங்க, பூனே. ஆமாம், பூனேயில் வந்து எவ்வளோ ஆயிரத்தி நூறு கோடி போதைப் பொருள் வந்து பறிமுதல் தான் எங்கள் மராட்டியத்தில். ஸோ பக்கத்தில் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருங்க இதோ இது பூனா. ம் அங்கே ஆயிரத்தி நூறு கோடி போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இங்கே காலையில் நான் எங்கள் நெட்டு வாசியில் பிஎஸ்என்எல் நெட்டு நாலு நாளாக சுற்றுறேன். பத்து மணி ஆச்சு, நான் ஆஃபீஸ் திறக்கல. நாலு மணிக்கு இங்கே கஞ்சா கிடைக்குது, சரக்கு சூப்பராக கிடைக்குது. இல்லை, இந்த நம்ம தலைவர் நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடிக்கிறாரா, குழந்தையா, இல்லை தெரியுமா, இல்லை தெரியாதா, இல்லை இதை பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு? என்னங்க நினைக்கிறீங்க முக ஸ்டாலின்? பாருங்க, ட்ரோன் வந்து இருக்குது, ட்ரோன். இன்னும் கொஞ்ச நாளில் சுற்றி சுற்றி ட்ரோன், சுற்றி சுற்றி ட்ரோன், எவனும் தப்பிக்க முடியாது. எல்லாம் துபாய் துபாய் கண்ட்ரி எல்லாம் அடித்து துண்ணுட்டு போகுது நம்ம. அன்பானவர்களே, my dear beautiful peoples and my dear beautiful viewers, நான் அப்படி தான் சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்.
என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன யாரும் ஃபாலோ பண்ண வேண்டாம், உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உன் வாழ்க்கையை நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். இப்போ பாருங்க, யார் தெரியுங்களா? யார் தெரியுங்களா? சாக்லேட் என்ன எழுதியிருக்க பாடிங்க. ம் உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் இருக்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன், உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். அதனால் தயவு செஞ்சு நான் உங்கள் எல்லார்ட்டும் உண்மையாக வாழுங்கள். உன் வாழ்க்கையை நீ வாழ், உன்னையே நீ அறிவாய். இங்கே நடக்கிற எந்த ஒரு குற்றத்தையும் கண்டும் காணாமல் நீ போனால் நீ மனிதன் அல்ல, மிருகம். மனிதனாக வாழ். உண்மைக்காக உன் உயிரையும் கொடுப்பவனாக வாழ். உண்மைக்காக உன் ஒய் உயிரையும் கொடுப்பவனாக வாழ். என்னை மாதிரி வாழாத, உன்னை மாதிரி வாழ். உன்னையே நீ அறிவாய். தொண்டை வலிக்குது.